إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، واستغفروا ربكم إنه كان غفارا. صدق الله العليم. عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: كل بني آدم خطاؤون وخير الخطاؤون التوابون، أو كما قال عليه الصلاة والسلام. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்விடமிருந்து சொர்க்கத்தை பெறக்கூடிய இந்த நாட்களிலே நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடி நரகத்தினுடைய விடுதலை பத்திரம் வாங்கக்கூடிய இந்த காலத்திலே, இந்த சீசனிலே, அதாவது சீசனை கொடைக்கானல் சீசனில் தான், இந்த கடைசி பத்துடைய இந்த காலகட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தன்னிடம் பாதுகாப்பு, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அடியார்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறான் என்று சொன்னால், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அத்தாயிபு மினஸ் ஸம்பி கமல்லா தம்பலா. ஒரு அடியான், பாவம் செய்த அடியான், அவன் பாவ மன்னிப்பை தேடும் பொழுது அவனிடம் ஒரு பாவமே இல்லாதவனை போன்று ஆகிவிடுகிறான். மனுஷங்கிட்ட தப்பு பண்ணிட்டா அந்த வடு இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு லேபர்ஸ் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா, இன்னைக்கு தப்பு பண்ணா அடுத்த நாள் தப்பு பண்ணா, என்ன எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்க, நீ மிஸ்டேக் மிஸ்டேக் பண்ணிட்டே இருக்க, மிஸ்டேக் மேலே மிஸ்டேக், தப்பு மேலே தப்பு பண்ணிட்டே இருக்க, இது வடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அல்லாஹ் தன் அடியார்களை எப்படி கொண்டு வரானா, இல்லாட்டி ஒரு மனிதர் தப்பு செஞ்சிட்டா அவரை குத்தி காட்டிட்டே இருப்பார். பா, அன்னைக்கு தான் அப்படி பண்ணிட்ட, இன்னைக்கு பண்ணி தொலைஞ்சிடாத. இது திரும்ப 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 மனுஷனுடைய புத்தி என்ன செய்யும்னா அவனை குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எப்படின்னா, குத்தி காட்டுறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. நீ அன்னைக்கு செஞ்சிய இன்னைக்கு செய்யாம இரு அப்படின்றெல்லாம் சொல்ல மாட்டான். எப்படின்னு சொன்னா, அத்தாயிபு பாவம் செய்யக்கூடியவன், மினஸ்ஸம் அத்தாயிபு பாவ மன்னிப்பை தேடக்கூடியவன், மினஸ்ஸம்பி தான் செய்த பாவத்திலே, கமல்லா ஜம்பல அவன் பாவம் செஞ்ச மாதிரி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அல்லாஹ்ட்ட சொல்றான் அல்லாஹும் மக்ஃபிர். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு அடியான் வானத்தை பார்த்து அல்லாஹும் மக்ஃபிர்லி அப்படின்னு சொல்லி கேட்கறான். வேற எதுவும் சொல்லத்தா என்ன சொல்றான்? அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடுன்னு சொல்றான்.
கெஞ்சலை, அழுகலை, புலம்பலை, எதுவுமே செய்யல. தான் செய்த பாவங்கள்லாம் சொல்லியும் கூட காட்டல. எல்லாம் இந்த இந்த போய் இந்த இந்த பாவம் செஞ்சேன், இந்த இந்த பொய் சொன்னேன், இதெல்லாம் பண்ணேன், இப்படி பண்ணேன், எதுவுமே இல்லை. சொல்ற வார்த்தை என்னது? வானத்தை பார்த்து அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு. அல்லாஹ் சொல்றான் மன்னிச்சிட்டேன்னு, மன்னிக்கிறேன்னு சொல்ல, அதுலயும் கூட கொஞ்சம் இழுவ, மன்னிச்சிட்டேன் போ. எப்படின்னு சொன்னா அது ஒரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா, ஹஜ்ரத் அப்துல்லா பின் சாரி ஹஜ்ரத் அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா, ஹஜ்ரத் ரொம்ப ரொம்ப தங்கமான ஒரு சஹாபி, ரொம்ப முஃபக்கி, ரொம்ப ஒரு சாதுவான ஒரு சஹாபி அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா. அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலாவுக்கு ஒரு பெண்ணின் மேல காதல் வந்துச்சு. அது மனுஷன் தானே, யாருக்கும் வரலாம். இப்ப இருக்கிற காவாலி காதல் இல்லதா, இப்ப இருக்கிற காவாலி பைய காதல் இல்லை. இப்ப காதலிக்கிறாங்களா சைத்தான் முடிச்சவனுங்க, காமத்துக்கு அலையக்கூடியவனுங்க இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம். நவுசுபில்லாஹி மின்ஹா. வயிறு எரியுது. எத்தனை பேருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரடிச்சுட்டு இந்த நடிகனுங்க இருக்கான்ல, கூத்தாடி போயிடுங்க. படத்துல எல்லாம் காதல அப்படி இப்படிங்குவான். அவன் அவன் மகளை எவனா தூக்கிட்டு போயிட்டான்னு வைங்களேன், ஸ்டேஷன் வாசல் நின்று ஒப்பாரி வச்சு நெஞ்சு நெஞ்சா அடிக்கிறான். ஏடா நாயே, உன்னுடைய படங்களை பார்த்து தான்றா இப்படி கெட்டு போனாங்க. தனக்கு குத்துனா ரத்தம், மற்றவன் புள்ள ஏதாவது ஆனா தக்காளி சட்னி, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த சைத்தான்களை பற்றி பேச விரும்பல. மொத்தத்தில் சொல்ல வர இது என்னன்னு சொன்னா, அப்துல்லா பின் மசூதி அல்லாதவங்களுக்கும் என்ன செஞ்சிருச்சு, ஒரு பெண்ணின் மேல காதல் வந்துருச்சு. இப்போ இரவெல்லாம் அந்த எண்ணத்தோடவே இருக்கிறார். இரவெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருந்தாலே அவனை புரிஞ்சுக்கலாம், ரைட்டு தம்பி எங்கேயோ வலிக்கி விழுந்துட்டான். இப்போ அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹுங்களுக்கு ஒரு நேசம் ஏற்பட்டுச்சு. அதனால் என்ன செய்கிறார் அவரு, இரவு முழுசா தூங்கலை, இரவு முழுசா அதே எண்ணத்தோடு இருக்கு, ஒரு டிஸ்டர்பன்ஸ். அதனால தான் ஒரு பார்வை அந்நிய பெண்ணை பார்த்துட்டு நவுந்துட்டா பிரச்சனை கிடையாது. அப்படியே பார்த்துட்டானா என்ன செய்யும், பல எண்ணங்கள் உருவாகும். இன்னும் சொல்ல போனா பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு பட்டுச்சுன்னு வைங்களேன், கேமரா மாதிரி நிற்கும். எப்படி நிற்கும்? அந்த பார்வை அப்படியே கண்ணில் நிற்கும். எதை பார்த்துட்டு இனிமேல் பார்க்கக்கூடாதுன்னு சைத்தான் அப்படியே வந்து அந்த காட்சியாகவே ஆகுவான், கண்ணிலே நிற்பான். இப்போ அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இரவு முழுசும் அந்த பெண்ணுடைய நினைப்பாவே இருந்துட்டார். காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் இங்க இவனுங்க பண்றதெல்லாம் பண்ணல, ஒரு ஆசை ஏற்பட்டுச்சு. உடனே என்ன செய்யறார், அடுத்த நாள் அல்லாஹ்ட்ட பாவம் பண்ணிட்டார். யா அல்லாஹ், நைட்டு முழுசா இவளை நினைச்சிட்டு இருந்த நேரத்துக்கு நான் உன்னை நினைச்சிட்டு இருந்தா என் அமல்கள்ல நிறைய நன்மைகள் எழுதப்பட்டிருக்குமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு என்ன செய்யறாருன்னா, அல்லாஹ்ட்ட பாவம் பண்ணி தேடிட்டு, அல்லாஹ் இதோட இந்த சிந்தனையை நான் விட்டுறேன், எனக்கு நேரான வழி காட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான்.
வேண்டாம், அது வேண்டாம், கிளார் அடிக்குது.
என்ன செஞ்சாரு, எந்த ஹராமான காரியத்துக்கு போல, மோகம் வந்துச்சு, கவலைப்பட்டாரு, மோகம் வந்துச்சு, அல்லாட்ட பாவ மன்னிப்பை தேடினாரு, முடிஞ்சு போச்சு. இப்போ இவர் தெருவில் நடந்து போயிட்டு இருக்காரு. தெருவில் நடந்து ஒரு வயதானவரும் கூட வர்றாரு. ஒரு வயதானவரும் ஜாயிண்ட் அடிக்கிறாங்க, பேசிட்டே போறாங்க. இப்போ வயதானவரும் இவரும் போகும்போது அவர் வயதானவர் நல்ல அடியார் இவர் நினைக்கிறார். யாரு? அப்துல்லா பின் முபாரக். இந்த வயதானவர் நிறைய அமல்களை செஞ்சவர், நிறைய அமல்கள் செய்யக்கூடிய ஒரு ஆபித். இப்போ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கும் பொழுது இந்த இருவர்களுக்கு மத்தியில வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அடிக்குது. வெயில் ரொம்ப அடிக்குது. அந்த வெயில் அடிக்கிற அந்த நேரம் பார்த்து ரெண்டு பேர் மண்டைக்கு மேல பனி வந்து கொடை பிடிக்குது. இன்னைக்கும் மஸ்ஜிது நபிக்கு வெளியே வந்து ஒரு கேட்ல வெளியே வந்தீங்கன்னா அங்கே வந்து மஸ்ஜிதே ஹுமாமான்னு இருக்கும். மஸ்ஜிதே ஹுமாமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை இல்லாத காலத்துல ஈத்கா மாதிரி நின்று தொழுத இடம். அந்த இடத்துல கோடை மேகம் வந்து கொடை பிடிச்சிச்சு. அந்த மஸ்ஜிதுடைய டூம் வச்சு எப்படி வச்சிருப்பாங்கன்னு சொன்னா, சில பேர் ஹமாமாங்குவாங்க, சில பேர் ஹுமாமா. அந்த மஸ்ஜிதே ஹமாமா உடைய பேர் எப்படி வந்துச்சுன்னா, நீ மேகம் குடை பிடித்த இடம் என்று அதுக்கு அந்த மஸ்ஜிதுடைய பேர். இந்த சஹாபிக்கு என்ன செய்யுது, ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. இவர் வயதானவர் நினைக்கிறார், நான் செய்த அமல்களுக்கெல்லாம் என்ன செய்யறான் அல்லாஹ் எனக்கு மேகத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஏசி அந்த காலத்துல இல்லை, ஆனா ஏசி விட குளிர் ஊட்டக்கூடிய, இப்போ நமக்கு எப்படி மிஸ்ட் வந்தா எப்படி இருக்குது, இப்போ அல்லாஹ் ஒரு அடியானை புரிந்து கொண்டா அந்த மிஸ்ட் மாதிரி இறக்குறான். ஏசி எப்படி வருமோ அது மாதிரி காற்று வந்துட்டு இருக்கு, வெயிலேருந்து பாதுகாப்பு போயிட்டு இருக்கான். இப்போ இந்த பெரியவர் நினைக்கிறார், என் மீது அல்லாஹ் உபகாரம் செய்து நான் என்ன அமல் செஞ்சேன்னு தெரியல, பொருந்திக்கிட்டு அல்லாஹ் எனக்கு என்ன செய்யறான், மேல மேகத்தை கொண்டு வரான். அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தான் நினைக்கிறார், நானே நைட்டெல்லாம் பாவம் பண்ணிட்டேன், எனக்காகவா இது செய்ய போற அல்லாஹ், நானே அல்லாஹ்ட்ட பாவம் பண்ணி தேடி இந்த பாவி, இந்த பெரியாருக்காக இந்த நல்ல மனிதருக்காக அல்லாஹ் மேகத்தை கொடை பிடிக்க வச்சிருக்காங்க இவர் நினைச்சிட்டு போறார். ரெண்டு பேரும் நடந்து போயிட்டே இருக்காங்க. மேகம் அப்படியே இவங்களுக்கு என்ன செய்யுது, நிழல் கொடுத்து ஏசி மாதிரி காத்து கொடுத்துட்டு வருது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் பேசிட்டே போனவங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிகிறாங்க. என்ன செய்யுதுங்க, பாதை பிரியுது. பெரியவர் லெஃப்ட்ல போறாரு, அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு என்ன செய்யறாரு, ரைட்ல போறாரு. இப்படி திரும்பினதுமே இவர் பெரியவர் நினைக்கிறார், என் கூடிய மேகம் வரும்னு. திருமண மாத்திரத்துல மேகம் பெரியார் நல்ல அந்த வயதானவருடைய தலை மேல மேகம் அகற்றப்பட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா, அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தன்னுடைய தலை மேல மேகம் போகுது. யார் மேல போகுது? அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு. இந்த பெரிய பெரிய மனிதருக்கு ரொம்ப ஆச்சரியம். உடனே அவர் ஃபாலோ பண்ணிட்டு வந்து, தம்பி நீங்க என்ன அப்படி ஒரு ஸ்பெஷலான அமல் செய்யறீங்க, அல்லாஹ் உங்களை தலைக்கு மேல மேகத்தை கொடை பிடிக்க வைக்கிறானே அப்படின்னு கேட்கிறார். மேகத்தை அந்த அல்லாஹ் இன்னைக்கு இருக்கிறான். சத்தியம் மட்டும் சொல்றேன், நம்ம அல்லாஹ்ட்ட நெருங்கிறோம்னா நமக்கு இது செஞ்சே தீர்வோம். பிராக்டிக்கலா யோசிங்க. அல்லாஹ்ட்ட பேசணும் தான், அல்லாஹ்ட்ட பேசுறதில்லை. இப்போ ரொம்ப வெயில் அடிக்குதுன்னு வைங்களேன், அல்லாஹ்ட்ட சொல்லணும், அல்லாஹ் ரொம்ப வெயில் அடிக்குது, கொஞ்சம் வெயிலை குறைச்சி பாரு. செய்வானா இல்லையா? செய்வானா இல்லையா தா? இந்த உலகம் இயங்குறது யாருக்காக தா? இந்த உங்களை தான் இயங்குறது. இந்த உலகம் யாருக்காக இயங்குது? ஒரே ஒரு ஈமான் கொண்டவனுக்காக இயங்கும். ஒரே ஒரு கலிமா சொல்றவன் இருக்கிற வரைக்கும் என்ன செய்யும் இந்த உலகம் இயங்கும். நம்ம கேட்கறதுல டவுட், கடங்கார ஃபைனான்ஸ்காரன்ட்ட கேட்கிற அந்த உறுதியும் கூட அல்லாட்ட கிடையாது. கேட்டு பாருங்க, அல்லாஹ் இதை நிறுத்திடு, கொஞ்சம் ரொம்ப வெயில் அடிக்குது, எனக்கு கொஞ்சம் ஜில்னஸ் கூட. சத்தியமிட்டு நீங்கள் அல்லாட்ட மனசார நீங்கள் கேட்டீங்கன்னா அல்லாஹ் செய்வான். இதே ஊர்ல நடந்த ஒரு சம்பவம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு அப்பாவியான ஒரு வயதானவர், ஜும்மா அன்னைக்கு மழை இல்லாம, அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ச்சியா மழை கொடுக்குறான் நம்ம ஊருக்கு, தொடர்ந்து மழை இல்லாத காலத்துல அன்னைக்கு ஜும்மால ஹஜ்ரத் துவா செய்கிறார், யா அல்லாஹ் மழையை தந்துருன்னு. அந்த ஹஜ்ரத்துடைய துவாவை கேட்ட அந்த வயதானவர் வீட்டுக்கு வந்து மகள்கிட்ட சொல்லியிருக்கிறார், வீட்டுக்கு நல்ல பொட்டல் வெயில் அடிக்குது, வெயில துணி காய வைப்போமா எடுப்போமா? துணியை காய வைப்போமா எடுப்போமா?
காயப்படுவோம்.
இவர் என்ன செய்யறாருன்னா, இதே ஊர்ல நடந்தது, அவர் நேரா வர்றாரு, ஜும்மா தொழுதுட்டு வந்ததுமே இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வந்திருக்காரு. அந்த அம்மா இப்போ இருக்கிறாங்க, அவர் மௌத்தாயிட்டார். அவங்க மக வந்து கேட்டிருக்கு, ஏன் தா வெயில் அடிக்குது, துணி காயிட்டுமே ஏன் எடுத்துட்டு வர? இல்லை இல்லை, ஹஜ்ரத் இன்னைக்கு துவா செஞ்சார் மழை வரப்போகுது. ஹஜ்ரத் இன்னைக்கு துவா செஞ்சாரு மழை வரப்போகுது. ஹஜ்ரத் கேட்ட துவாவுக்கு அல்லாஹ் கொடுக்குறானோ இல்லையோ, இந்த நபருடைய தவக்கலுக்கு அல்லாஹ் அன்னைக்கு மழை கொடுத்தான். தவக்கலுக்கு இதே மாதிரி சம்பவம் சொல்லுவாங்க. எல்லாருமே பாருங்களே, மழை வேண்டி தொழுவு நடத்தும் போது ஊரே போய் நிற்கும். யாரையாவது நீங்க இப்போ இதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டியதில்லை, இல்லை இப்படி பண்ணாலும் அல்ஹம்துலில்லாஹ், யாராவது ஒரு நபர் கொடை பிடிச்சு வருவாங்களா? ஒரு சாஸ்திரம் ஆயிடுச்சு, மழை வேண்டி தொழுவோமா, வாயா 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 பைக் தோது. அதுல ஒரே ஒரு நபர் கொடை பிடிச்சிட்டு வர்றாரு வைங்க. அவர் எதுக்காக கொடை பிடிச்சு வர்றாரு? வெயிலுடைய தாக்கத்துக்காக. வெயிலுக்கு தாக்கத்துக்கு பிடிச்சிட்டு வரலாம், மழை வந்துடும் நம்பிக்கையில வர்றாரு பாருங்க இந்த கொடை பிடிச்சிட்டு. அந்த நபருக்காக அல்லாஹ் சத்தியமாக மழை தருவான். ஏன்னா இந்த உலகம் இயங்குவது யாருக்காக? ஒரு நல்ல அடியானுக்காக, ஈமான் கொண்டவனுக்காக. இப்போ இந்த சகோதரர் ஓடி வர்றாரு, இந்த வயதானவர் அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார், என்ன சகோதரனே, என்ன மகனே, என்ன உங்களுடைய ஸ்பெஷலான அமல் இருக்கு, நீ இப்படி உனக்கு கொடை பிடிக்குதே மேகம். அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு சொன்னாங்க, பெரியவரே, எங்கிட்ட அப்படி எந்த ஒரு பெரிய அமலும் கிடையாது. நானே நைட்டெல்லாம் ஒரு சிந்தனையில இருந்து அல்லாட்ட இப்போதான் பாவ மன்னிப்பை தேடிக்கிட்டு வர்றேன், அல்லாட்ட இப்போதான் பாவ மன்னிப்பை தேடிட்டு வர்றேன், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிருவான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு மேலேயே பார்த்து சொல்றாங்க, ஓ அல்லாஹ்வே, உன்னிடம் நான் பாவம் செய்ததற்கு மன்னிப்பு கேட்டதற்கே நீ சூரியனிலிருந்து அந்த சூரியனுடைய தாக்கத்தை விட்டும் எனக்கு மேகம் கொடுத்து காப்பாற்றுகிறாய். ரப்பே, நிச்சயமாக நீ உன்னிடம் நான் பாவ மன்னிப்பை கேட்டதற்கு நான் நம்பிக்கைப்படுகிறேன், நீயே நாளை மறுமை தினத்திலே இருக்கக்கூடிய நரக வேதனை விட்டும் காப்பாற்றுவாய் சொன்னார். உலகத்துல பாவ மன்னிப்பு கேட்டதற்காக அவருக்கு என்ன செஞ்சான் அல்லாஹ்? வெயிலுடைய தாக்கத்திலிருந்து மேகத்தை கொடுத்து காப்பாத்தினா, மறுமை நாள்ல நான் செய்த பாவத்தை மன்னிப்பு கேட்ட எனக்கு மறுமையிலே நரகத்தினுடைய வேதனை விட்டு நீ காப்பாற்ற போதும், நீ காப்பாற்றுவாய் என்று அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா சொன்னதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால பிரியமான சோர்லே, நான் என்ன பாவின்னு எனக்கு தெரியும், நான் எவ்வளோ பெரிய பாவின்னு எனக்கு தெரியும், நான் எவ்வளோ பெரிய என்ன சொல்றது நாயை பேயை விட கேவலமானவன் எனக்கு தெரியும், அல்லாஹ் அறிவார். ஆனால் அல்லாஹ்ட்ட நான் நம்பிக்கை வைக்கிறேன். நீங்கள் எப்படியாப்பட்டவர்கள் உங்களுக்கு தெரியும். இந்த கடைசி பத்திலே நேரங்களை வீணடிக்காமல் அல்லாஹ்வுடைய இடத்திலே நெருங்குங்கள். அல்லாஹ் பரிசுத்தமானவர்களை விரும்புகிறான். இன்ன அல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் பரிசுத்தமானவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். பாவம் செய்யக்கூடியவர்களாக தான் நாம் இருக்கிறோம். ஆனாலும் குல்லு பனி ஆதம ஹத்தாவூன், எல்லா ஆதமுடைய மக்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். வ கைருல் ஹத்தாஊன அத்தவ்வாபூன், அந்த பாவம் செய்யக்கூடியவர்களிலே சிறந்தவர்கள் பாவ மன்னிப்பை தேடக்கூடியவர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவோம். நம் உடலையும் உள்ளத்தையும் சுத்தப்படுத்தி அல்லாஹ்வுடைய கருணை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் சந்ததிகளையும் ஆக்கட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.